வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ண அந்த தெய்வ செயல் மேலே இமீடியட்டாக நடவடிக்கை எடுத்து எஸ்பி ஆஃபீஸ் முதற்கொண்டு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டேன். அங்கேருந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புகிறாங்களே தவிர ஒரு இதுவும் எடுக்கிறதில்லை. இந்த பக்கம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டேட்டோ, இந்த பக்கம் வந்து udhayanithi stalin டேட்டோ இருந்துச்சு. பேர் பிரீத்தி. இங்கே வந்து நான் மனு கொடுக்கறதுக்கு வந்த காரணம் வந்து அரக்கோணத்தில் எங்கேயுமே மனு கொடுத்தா எடுக்கிறதே கிடையாது. எங்களை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அமுச்சிட்டே இருக்காங்க. எஸ்பி ஆஃபீஸ் முதற்கொண்டு எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டேன். அங்கேருந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி அனுப்புகிறாங்களே தவிர ஒரு இதுவும் எடுக்கிறதில்ல. அரக்கோணம் AWPSல வந்து வாசுகின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க போய் மனு கொடுத்தா அவங்கள அவதூறுவாக பேசி அவங்க கடந்த காலத்தெல்லாம் வலிச்சு அவங்க அப்பா அம்மாவை இழிவுபடுத்தி பேசி வெளியே அமுச்சு விட்டுறாங்க. அவங்கள தற்கொலை பண்ணிக்கிற அளவு தூண்டி விடுறாங்க. அந்த அம்மா எங்கேயும் நியாயம் பக்கம் எடுக்கிறது இல்லை. அக்யூஸ்டை வந்து வெளியில விட்டுடுறாங்க சுதந்திரமா. நாங்கள் வந்து இந்த மாதிரி மனு வச்சுன்னு அலைஞ்சிட்டு இருக்கணும் எல்லா இடமும். இந்த தெய்வ செயல் மேலே வந்து கம்ப்ளைண்ட் எடுக்க சொல்லி நாங்கள் அலையாத இடமே கிடையாது. இப்போ லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஐஏஜி சார் வந்து அவன் மேலே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். எங்கள் அப்பா கொடுத்த ஒரு பொண்ணு சேஃப்டிக்காக கொடுக்க வந்த ஒரு மனுவை வச்சு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுவோ 10ஆம் தேதி போட்டிருக்காங்க. 10ஆம் தேதியிலேருந்து நான் 15ஆம் தேதி போய் கேட்குறேன். 15ஆம் தேதி வந்து அந்த மனு வந்து காட்டுறாங்க இதுதான்ட்டு. நான் கொடுத்த மனுவோட எஃப்ஐஆரே அது கிடையவே கிடையாது. நான் பாதிக்கப்பட்ட பொண்ணு எடுத்துன்னு வந்து இந்த எஃப்ஐஆர் கொடுக்குறேன், இதுலேருந்தே எடுக்க மாட்டேன்றாங்க. அப்பா சேஃப்டிக்காக கொடுத்ததை எடுத்து என்னையே வந்து இந்த மனு நாங்கள் வாங்க மறுக்கிறோம் அப்படின்ட்டு என் மேலே தப்பு இருக்க மாதிரி இப்போ எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அரக்கோணம் AWPSல இருக்கிற எல்லா போலீஸுங்களுமே அவங்க வந்து 10ஆம் தேதி வந்து இது மனு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு வரையும் அக்யூஸ்டை வந்து வெளியில தான் விட்டுட்டு இருக்காங்க. கேட்டால் ஸ்பெஷல் டீம் போட்டு பிடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மீடியா நீங்கள் தான் வந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்போ நல்ல நியாயமோ வாங்கி அந்த தெய்வ செயலை வந்து உள்ளே போடணும். அவர் சொல்லியிருக்காரு, உன்னோட மனுவில் இருந்தே நான் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன். இன்னைக்குள்ள வந்து அவனை ரிமாண்ட் பண்ணி இந்த மனுக்கு எஃப்ஐஆர் போட்டு உனக்கு வந்து நீதி வாங்க தரணுமா? நான் என்ன மாதிரி பொண்ணுங்க வந்து செத்து போயிட்டா மட்டும் ஸ்டேட்டஸ் போட, இல்லை வந்து நீங்கள் ஏன் போனீங்க நீங்கள் ஏன் போனீங்கன்னு திட்டுறதுக்கு மட்டும் வரீங்கல்ல பொதுமக்கள் எல்லாம் ஒரு சிலர் பேர். அப்படி நாங்கள் ஏன் செத்து போனோம் இவனை மாதிரி ஆளுங்களை? இப்போ நான் வந்து தைரியமாக வெளியே வந்ததுக்கு காரணமே வந்து நான் மட்டும் கிடையாது, அவன் பின்னாடி என்ன மாதிரி 20 வயசு பொண்ணு மாதிரி 20 பொண்ணுங்க இருக்கு. 20 பொண்ணுங்க மட்டுமா இல்லை எவ்வளோ பேருன்னு தெரியல. அதனால தான் நான் வந்து இது தைரியமாக வந்து கொடுத்ததே. நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, உங்களுக்கு தெரியாது. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்ததுன்னா உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி அந்த தெய்வ செயல் மேலே வந்து நடவடிக்கை எடுக்க வைக்கணும். ரொம்ப நன்றி.
மனுவில் வந்து என்னை வந்து பாலியல் ரீதியாக வன்கொடுமை பண்ண அந்த தெய்வ செயல் மேலே இமீடியட்டாக நடவடிக்கை எடுத்து எனக்கு நியாயம், எனக்கு வந்து அவன் மேலே நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு பதில் சொல்லணும் கவர்மெண்ட்டு, எனக்கு நியாயம் வாங்கி தரணும். அவன் DMKல இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணலாமா? DMK DMKன்னு யூஸ் பண்ணுறான். இந்த நாள் வரைக்கும் எல்லா இதுவுமே வந்து DMKல இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க. அவன் DMKல இருக்கிறதால தான் எங்களால் எங்கேயுமே போய் மனு கொடுக்கவே முடியல. அப்போ நாங்கன்னா சூசைட் பண்ணின்னு சாவணுமா? இந்த மாதிரி குற்றவாளிங்கெல்லாம் வந்து வெளியில் ஜாலியாக சந்தோஷமாக சுற்றுவானுங்க. நாங்கள் எங்கள் குடும்பத்தோட அவமானப்பட்டு தூக்கு மாட்டின்னு சாவணும்ல. அதுதான் நான் இப்போ அவன் தனியாக ஒரு நார்மல் பர்சனாக இருந்தால் அவன் இன்னத்துக்கு என்ன பண்ணியிருப்பாங்க எல்லாமே எங்களுக்கும் தெரியும். அவன் DMKல இருக்கிற ஒரே காரணத்தால் மட்டும்தான் அவனை எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. நாங்கள் செத்துட்டு இருக்கோம், இவன் மேலே நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ உங்களுக்கு என்ன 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 பாதிப்பாச்சுங்க? இப்போ அவர் இருக்கார்ல, அவர் உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கு அவருக்கு உங்களுக்கு?
அவன் வந்து என்னை உடல் ரீதியாக எல்லா இடத்துலையும் கடிச்சு அடிச்சு அப்படியே காய காயமாக்கி அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது சேனல்ல அந்த
மேடம், அந்த காயங்கள் இருந்தால் கொஞ்சம் காமிங்க மேடம்.
அது காட்ட முடியாதுங்க, உடம்புல இருக்கு.
கையில கையில
இல்லை
இங்க இப்போ அது லைட்டாக ஆறிட்டே வருது. அப்போ
இல்லை உங்களுக்கு அவருக்கு எப்படி பழக்கம் ஏற்பட்டுச்சுங்க? இது என்ன எப்படி புரியல.
நான் காலேஜ் இவனுக்கு அதுதாங்க வேலை. இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களை செலக்ட் பண்ணி இப்போ வாய்தாக்கு வரோம்ல கோர்ட்டுக்கு, இந்த மாதிரி பிஏபிஎல்னு உள்ளே நுழைஞ்சி பாதிக்கப்பட்ட பொண்ணுங்களை இது பண்ணி செலக்ட் பண்ணி அவங்க தான் இந்த மாதிரி கேஸ் கோர்ட்டு கேஸுன்னு போக மாட்டாங்க, அசிங்கப்பத்தி அனுப்புவாங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் அந்த அசிங்கத்தை பார்க்கல. ஆனால் நான் இவனை தண்டனை கொடுக்கணுன்ட்டு என்ன மாதிரி ஏற்கனவே ஃபரானான்னு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணுக்கு வந்து 2 குழந்தை இருக்குது. 2 குழந்தை இருந்தும் அவன் கூட 5 வருஷமாக குடும்பம் நடத்திட்டு இருக்கு. அவளை வாடின்னு சொன்னால் வரல, அவன் வரல, தலைமறைவாயிட்டாங்க.
உங்களுக்கும் அவர் கல்யாணம் ஆயிருங்களா?
தெரியாது. அவ வந்து என்கிட்ட எப்படி நியூஸுக்கு எப்படி வந்தானா, நான் வந்து தெய்வ செயலால் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கும் அவனுக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருஷம் என் கூட இருக்கு. அந்த அவ கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லலை. ஆனால் நான் எல்லா இடத்துலையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதுவே வந்து என்ன கதைன்ட்டு இவனோட டார்கெட்டே இதுதான். இந்த மாதிரி புவர் கேர்ள்ஸு, பேக்ரவுண்ட் இல்லாத பொண்ணுங்க, இந்த மாதிரி வாழ்க்கையில நொந்து போன பொண்ணுங்க, அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஏமாத்துறான். அதான் நாங்களாம் அந்த வெளில வரமாட்டோம்ல.
மேம், இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நீங்க அட்மிட் ஆனா சொல்றீங்க, எதுக்காக அட்மிட் ஆனீங்க?
அதனால பாய்சன் அவனால டார்ச்சர் தாங்க முடியாத உடம்பெல்லாம் அடிச்சு என்னை கொடுமை பத்துனால நான் வந்து டேப்லெட் போட்டுக்கினேன். அப்படியே டாப்பால் போட்டு போயிட்டான். எங்க அம்மாவும் அண்ணனும் இல்லைன்னா செத்து போயிருப்பேன் நான்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கு திருமணம் ஆச்சுன்னு சொல்றீங்க, திருமணம் முன்னால ஆனது அவருக்கு தெரியுமா?
தெரியும் தெரியுமே, கோர்ட்டு கேஸ்ன்னு வாய்தாக்கி என் கூடலாம் சுத்திட்டு இருந்தானே. நான் வக்கீலு, எவ்வளோ பெரிய கேஸ் இது. அதான் சார் எனக்கு பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லை. எனக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் சப்போர்ட்டு ஹெவியாக இருந்து எனக்கும் எல்லாரும் இருந்திருந்தாங்கன்னா அவன் என்கிட்ட நெருங்கி இருக்கவே முடியாது.
சரிம்மா, இப்போ அந்த கேஸ் எத்தனை பெண்கள்
20 பெண்கள் மொத்தம் அவனுக்கு. அவன் ஃபோன் வந்துட்டே இருக்கும். ஆனால் அவங்க ஃபோன் பெண்களை வச்சு இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறானா. என்னையே அவன் போக சொன்னான். என்னை அதுக்கு தான் நான் வெளியில வந்ததே முக்காவாசி. என்னை யாருக்கும் எடுத்துன்னு போய் இது கூட வீட பார்த்தான் அந்த நைட்டு.
எங்கெங்க கூட்டு போனாரு? அதாவது
அவன் வந்து பொண்டாட்டின்ட்டு எத்துன்னு போயிட்டு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பிஏ இருக்காங்கல்ல, உமா மகேஸ்வரன், அவர்கிட்ட காட்டினா, அப்புறம் ஈஸ்வரப்பன் எம்எல்ஏ கிட்ட காட்டினா, இந்த மாதிரி ஒய்ஃபு ஒய்ஃபுன்னு இந்த மாதிரி பெரிய பெரிய அதிகாரி கிட்ட காட்டினா. அப்போ அதோட உள்நோக்கம் எனக்கு என்னன்னு தெரியல. அந்த நைட்டு தான் தெரிஞ்சுது. அவங்க ஒய்ஃபு கனிமொழின்னு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி எங்கள் அம்மாவுக்கு சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணது எதுக்காகனா, அவன் கல்யாணம் பண்ண மாதிரி நடித்தது எதுக்காகனா, ஊசி போட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய ஆள் கூட விடுறதுக்காக தான், அதுலேருந்து வர காசு தான் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி. நீங்கள் மீதி எதனா பேசுனீங்கன்னா நாங்கள் ஜாதி கலவரத்தை தூண்டி உங்கள் மேலே திருப்பி விட்டுருவோம் எல்லாரையுமே அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உங்களை எப்படி கூப்பிட்டு வந்தாரு வெளியே?
வெளியில் வந்து நான் வந்து ஏதோ ஒரு பேர் சொன்னேன், ஸ்டாலினோட சன் பேர் என்னது, udhayanithi stalin ஓட பிஏ நான், இங்கே பாருங்க டேட்டோலாம் இருக்குது கையில் அப்படின்னு சொல்லிட்டு,
யார் கையில்?
மேடம் கேமரா மட்டும் பாருங்க.
அவர் கையில் டேட்டோ இருக்கு, அவர் கையில் டேட்டோ இருக்கு, அந்த தெய்வ செயல் கையில் டேட்டோலாம் இருக்கு.
கேமரா மட்டும் பாருங்க.
அந்த டேட்டோவை காமிச்சிட்டு எனக்கு இந்த பக்கம் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி டேட்டோ, இந்த பக்கம் வந்து udhayanithi stalin டேட்டோ இருந்துச்சு.
என்ன என்ன டாட்டூ இருக்கு?
அந்த டேட்டோ காட்டிட்டு நாங்கள் இந்த கட்சியில் DMKல இருக்கோம், அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்க தேவையில்ல, நாங்கள் போய் பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்துப்போன்ட்டு ட்ரீட்மெண்ட் முடியாமலே, இப்போ கூட என்னால் முடியலன்னா ட்ரீட்மெண்ட் முடியாமலே கூட்டின்னு போயிட்டான். அந்த கூட்டின்னு போயிட்டு அந்த நைட்டே என்னை துன்புறுத்த ஆரம்பித்தான். பாலியல் வன்கொடுமை பண்ணி துன்புறுத்தி உடம்பெல்லாம் அப்படியே நாசமாக போயிடுச்சு. நான் என்னால் இதுக்கு மேலே முடியலன்னு மம்மிக்கு ஃபோன் பண்ணிட்டேன். மம்மி வந்தாங்க, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னா அவங்களையும் அடிக்கிறதுக்கு ஓடுறான். அதான் நான் சொல்கிறேன், பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாதவங்களை பார்த்து தான் அவன் இப்படி பண்ணுறானே. இந்த மாதிரி வாழ்க்கையில் ரொம்ப நொந்து போனவங்க அந்த மாதிரி.
புகார் எப்போ கொடுத்தீங்க?
புகார் வந்து 5/5 நான் காலேஜுக்கு எக்ஸாம் எழுத போனேன்னா, எக்ஸாம் எழுத போகும்போதும் வந்து வழி மறிச்சு அந்த வெண்ணுவா காரில் dmk கொடி கட்சி கொடி இருக்கிற அந்த காரில் வந்து என்னை அடித்து துன்புறுத்தி என் ஃபோனெல்லாம் உடச்சிட்டான்.
பிரச்சனை இருக்குல்ல, புகார் எப்போ கொடுத்தீங்க?
எவிடன்ஸ் ஃபோனில் இருக்குன்னு. இன்னைக்கு நைட்டு நீ மரியாதையாக என் கூட வரணும், இல்லைன்னா உங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷனில் வயிற்றுல குத்திட்டா என்ன பண்ணுவ வர வழியில் இந்த காரை வச்சு ஏற்றிட்டா என்ன பண்ணுவ அப்படின்லாம் பேசினான். அவன் வந்து எந்த பேக்ரவுண்ட் வச்சு நீ இப்படிலாம் துன்புறுத்திட்டு இருக்கானே தெரியல. இதை தொடர்ந்து நான் வந்து 6ஆம் தேதியிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன், அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், என்னை காயப்படுத்திட்டான் அப்படின்றதுக்காக. எங்கேயுமே எடுக்கல. 6ஆம் தேதியிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன், எங்கேயுமே எடுக்கல. அப்புறம் நாங்கள் ஒரு 2 அட்வொகேட் வச்சோம். அவங்க என்ன பண்ணாங்க, 9ஆம் தேதி வந்து கூட்டிகிட்டு போனாங்க எஸ்பி ஆஃபீஸ்க்கு. எஸ்பி ஆஃபீஸ் கூப்பிட்டு போகும்போது அவங்களும் அவனோட ஆள் தான். எங்ககிட்ட 30,000 வாங்கிட்டு எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல. எங்கள் அப்பா வந்து கஷ்டப்பட்டு அந்த காசு கொடுத்தாரு. அதான் நான் சொல்லிட்டேன், பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லைங்க, எனக்கு எதுவுமே கிடையாது. அப்புறம் நான் எப்பவுமே மசூதிக்கு போகிறது வழக்கம். மசூதி போகும்போது அங்கே வந்து அவர் பார்த்து எம்எல்ஏ சூரவி பார்த்தேன். ஒரு காலையிலே விழுந்து அழுது, என்னால் முடியல சார், நீங்கள் தான் காப்பாற்றணும். அவன் 2 நாள் சும்மா இருக்கான், 3வது நாள் சைக்கோ மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணுறான் என்ன, என்னால் காலேஜ் போக முடியல. அவனால என் படிப்பும் போயிட்டு எக்ஸாமும் எழுதலை, நான் எந்த எக்ஸாமுமே எழுதலை, எங்கேயுமே போகல. எங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பே கிடையாது. அவங்க சொல்கிறாங்க அக்யூஸ்டை வந்து ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் போட்டு தேடிட்டு இருக்கோன்னு. நான் இப்படி போனாலே பின்னாடியே வரான் அவன். ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ் போட்டு தேடுறாங்களாம். பைக்கில் சுற்றிட்டு இருக்கான், எங்கள் வீடை பார்த்துட்டு சுற்றிட்டு இருக்கான், காரில் சுற்றிட்டு இருக்கான். எங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. இவ்வளோ அப்படியே எப்படி சொல்கிறது, அரக்கோணம் போலீஸ் ஸ்டேஷனில் எங்கேயுமே எடுக்கிறது இல்லைங்க கம்ப்ளைண்ட்டை. அதனால தான் நான் இங்கே வந்தது.
இப்போ.